சீமான் போராட்டம் பண்ணியிருக்காரு, கல் இறக்கும் போராட்டம். அவரே பனைமரத்தில் ஏறிட்டார், அவரே போய் கல் எடுத்துட்டார், அவரே வந்து இறக்கி கொண்டு வந்துட்டார்.
ஊத்துங்க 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 ஊத்துங்க. அங்க இருந்து அங்க இருந்து வீடியோ எடு, அங்க இருந்து வீடியோ எடு. அண்ணனை சேர்த்து எடு.
கல் எடுப்போண்டாங்கிறார். டாஸ்மாக் கடையெல்லாம் மூடுறா, கல் வீடாங்கிறார். தென்னங்கள் பணங்கள் விழ் வீ அப்படிங்கிறார். அதுக்காகத்தான் இந்த போராட்டம் அப்படின்னு போயிட்டார். ஆனால் ப்ரொஹிபிஷன் ஆக்டுன்னு ஒன்று இருக்குது, அப்போவே போட்டிருக்கேன். அதில் கல் இறக்குனா மூணு மாதம் ஜெயில்னு ஒரு சட்டம் இருக்குது. அதை சீமான் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். கல்லை இறக்குனா எல்லாம் மூணு மாதம் ஜெயிலுக்கு போகணுமே, கல்லை இறக்குனா மூணு மாதம் ஜெயிலுக்கு போகணும். இப்போ உங்களே கூட அரெஸ்ட் பண்ணலாம். செக்ஷன் ஃபோரு ப்ரொஹிபிஷன் ஆக்டு, கல்லை இறக்குனா குற்றம், ஜெயிலுக்கு போகலாம், உங்களை மேலே கூட வழக்கு போடலாம். அதனால் சட்டம் அப்படி இருக்குது. நீங்கள் முதல்ல அந்த சட்டத்தை மாற்றணும்னு போராட்டம் நடத்திட்டு அப்புறம் கல் இறக்கிறத பற்றி பேசலாம். சட்டம் எதிராக இருக்கும்போது கல் இறக்கணும்னா எப்படி? கல் இறக்கிறதுல நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. கிராமத்தில் நிறைய பேர் கல் இறக்கி குடித்ததெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அந்த பதநீர் மாதிரி குடிப்பான், வெள்ளையாக இருக்கும், அதில் சுண்ணாம்பெல்லாம் போட்டு வைப்பான், அது ரொம்ப ரசித்து குடிப்பாங்க. ஆனால் அந்த கல்லில் இந்த டாஸ்மாக் மாதிரி போதை வராது, போதை வராது. ஆனால் கொஞ்சம் குடித்தா அப்படியே ஒரு அப்படியே ஒரு கிக்கு மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் கல்லும் குடித்ததில்லை, மதுவையும் தொட்டதில்லை, எனக்கு தெரியாது. ஆனால் நான் இப்போ கே கேட்பேன் சின்ன வயசுலேயே, என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் அப்படியே இதாக இருக்குது, கொஞ்சம் போதையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கல் வந்து உடம்புக்கு நல்லதும்பாங்க. ஆனால் உடம்புக்கு நல்லதுங்கிறது பொய். ஏன்னா கல்லில் அஞ்சு சதவீதம் டு பத்து சதவீதம் ஆல்கஹால் இருக்கும். அஞ்சு பத்து சதவீதம் ஆல்கஹால் இருந்தால் அது உடம்புக்கு கெடுதல், அது உடல் உறுப்புகளை பாதிக்கும். சிந்தனை திறனும் கொஞ்சம் கொஞ்சமாக கல் குடிக்கிறவங்களுக்கு சிந்தனை திறன் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும், அப்படியே போதையிலே இருந்தாங்கன்னா. சரி, சீமான் சொல்கிறதை ஏற்றுக்குவோம், கல் எடுக்கணுங்கிறாரு, இறக்கணுங்கிறாரு. ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா? டாஸ்மாக் வந்து ஒரு நாளைக்கு எண்பது கோடியிலேருந்து நூறு கோடிக்கு வியாபாரம் ஆகுது. இந்த எண்பது கோடி நூறு கோடிக்கு தேவையான டாஸ்மாக்கை மூடிட்டு எண்பது கோடி நூறு கோடிக்கு தேவையான கல்லை வந்து நீங்கள் இறக்குற அளவுக்கு தென்னை மரமும் பனை மரத்தின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் இருக்கா? ஒரு நாளைக்கு நூறு கோடி பெருமானமான கல்லை உங்களால் இறக்க முடியுமா? எத்தனை பனை மரம் இருக்குது, எத்தனை தென்னை மரம் இருக்குது? சரி, இந்த நூறு கோடி கல்லையும் இறக்குறதுக்கு ஆள் இருக்கானா மரம் ஏறாமே? அதை யோசிங்க.
தென்னையும் பனையும் வச்சுருக்கிறவன் கல் இறக்கிறதுக்கு முதல் கொடுக்க மாட்டான். ஏன்னா கல் இறக்கிறதுக்கு கொடுத்தானா அது தேங்காய் காய்க்காது. ஒவ்வொரு வருஷமும் கொடுத்தா. அதனால் என்ன பண்ணுவாங்க, இந்த கல் இறக்குறவங்கெல்லாம் ஒரு வருஷம் தேங்காய்க்கு வைப்பாங்க, ஒரு வருஷம் கல் இறக்கிறதுக்கு வைப்பாங்க. கல் இறக்கிட்டிங்கன்னா தேங்காய் கா காய்க்கிறதெல்லாம் பாதிக்கும். அவனே கொடுக்க மாட்டான். தமிழ்நாட்டில் எத்தனை தென்னை மரம் இருக்குது, எத்தனை பனை மரம் இருக்குதுன்னு உங்களுக்கு சீமானுக்கு கதை தெரியுமா? கணக்கு தெரியுமா? இதெல்லாம் சாத்தியமா? சரி, கல்லே இறக்கி நீங்கள் விற்றீங்கன்னு வைங்க, கல்லில் ஸ்பிரிட்டுங்கிற போதை கல கலக்கணும். இல்லைன்னா போதை வராது. அது சாப்பிட்றவனுக்கு போதையே இருக்காது, எவனும் வாங்கி சாப்பிட மாட்டான். அப்போ இதெல்லாம் டாஸ்மாக் கடைகளெல்லாம் மூடணும். ஆனால் அது stalin நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு கோடி கொள்ளையடிக்க முடியாது. நாற்பதாயிரம் கோடி அரசாங்கத்துக்கு வருமானம் வராது. அதனால் கல் அப்படிங்கும்போது இதெல்லாம் யோசிச்சிருக்கணும் சீமான். அதனால் இதுக்கு சாத்தியமில்லாத ஒன்று ஏதோ நீங்கள் சொல்லலாம், அது சாத்தியமில்லாத ஒன்று. அதை அப்படி வச்சாலும் கூட அதுலேயும் போதையை கலக்கணும், ஸ்பிரிட்டுங்கிறத கலக்கணும். அது உடல் நலத்துக்கு கெடுதல். அதே இதை பற்றி சீமான் யோசித்து செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய. சீமான் ஆடு மாடு மாநாடு நடத்த போகிறேங்கிறது எல்லாம் மாநாடு நடத்திக்கிட்டே இருக்கான் அவன். அவன் விஜய் ஒரு மாநாடு நடத்தினார், stalin நடத்தினார், அப்புறம் admk மாநாடு நடத்தினாங்க. அதனால் stalin சொல்லிட்டேன், நான் ஆடு மாடுக்கு மாநாடு நடத்த போகிறேன். ஆடு மாடுக்கு எப்படி மாநாடு நடத்துறது? ஆடு மாடோட பிரச்சனை என்ன? தமிழ்நாட்டின் பிரச்சனை சீமான் அவர்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர், நானும் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன். விவசாயிகளோட பிரச்சனை என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா? ஆடு மாடு விவசாயிக்கு பிரச்சனையே இல்லை. ஆடுகள் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, நவீன ஆடுகள் வந்துருச்சு, நிறைய ஆட்டு பண்ணைகள் இருக்குது, மாட்டு பண்ணைகள் இருக்குது. ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் பிரச்சனை தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டில் இருப்பது விவசாயிகளுக்கு தண்ணீர் பிரச்சனை. அந்த தண்ணீருக்காக போராடுங்க. கங்கையும் காவேரியும் இணைக்க வேண்டும்னு போராட்டம் நடத்துங்க. காவேரியில் உள்ள உரிமையை நமக்கு பெற்றுத்தரணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் மாநாடு நடத்துங்க. அது ஒட்டுமொத்த விவசாயிகளின் பிரச்சனையை வந்து தீர்க்கும். வெறும் ஆடு மாடு மாநாடு நடத்தி நீங்கள் என்னத்தை பண்ண போகிறீங்க? ஆடுக்கு என்ன பிரச்சனை, மாடுக்கு என்ன பிரச்சனை? ஆடுகள்லாம் நல்லா தான் வளருது, மாடுகள் நல்லா வளருது. முன்னாடியெல்லாம் ஒரு லிட்டர் கறக்கும் பசு, இப்போ வரக்கூடிய நவீன பசு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்குது. அதனால தான் பால் விலை இன்னும் மலிவாக கிடைக்குது. ஆடுகள் எல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போச்சு, இப்போ இப்போ இதாக போகுது. ஆடுகள் இங்கே கேரளாவிலேருந்து, இது ஆந்திராவிலேருந்து நிறைய ஆடுகள் வருது. இங்கேயும் ஆடுகள் நிறையா இது பண்ணியிருக்கு. இங்கேருந்து ராஜஸ்தான்லேருந்தெல்லாம் ஆடுகளை வாங்குறாங்க. அதனால் அது வந்து மிகப்பெரிய பிரச்சனை கிடையாது விவசாயிக்கு. விவசாயிக்கு தேவையான பிரச்சனைக்கு போராடுங்கள். விவசாயிகளுக்கு தண்ணீர் வாங்கி கொடுக்க போராடுங்கள். தண்ணீர் வாங்கி கொடுத்து விட்டால் அத்தனை விவசாயிக்கும் ஆடும் வளம் பெறும், மாடும் வளம் பெறும், நிலங்களும் வளம் பெறும், எல்லாமே வளம் பெற்றுவிடும் அப்படிங்கிறத சீமானுக்கு செய்தியாக சொல்ல.